வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ கிரைண்டர் இல்லாமல் மிக்சியில் எப்படி ஈஸியாக அரைக்க முடியுன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பாட்டி ரேஷன் அரிசி தான் பாட்டி எப்போவுமே ஊற வைப்பேன். ரேஷன் அரிசி அவ்வளோ நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே ரேஷன் அரிசி தான், கடை அரிசி வாங்க மாட்டேன். ரேஷன் அரிசியில் தான் ஊற வைப்பேன் அரிசி. இட்லியெல்லாம் நல்லாயிருக்கும். கடையில் நம்ம ஹோட்டலில் எப்படி இட்லி சாப்பிட்றோம் அந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரேஷன் அரிசியை தான் ஊற வைக்க போகிறேன். அது எப்படி ஊற வைக்கிறேன், மிக்சியில் எப்படி அரைக்கிறேன்றதை, ஈஸியாக எப்படி அரைக்கலான்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அரைப்படி வந்து பச்சரிசி போட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா புழுங்கலரிசி, இது ஒரு 2 போட்டுக்கிறேன். பச்சரிசி 1 போட்டிங்கன்னா புழுங்கலரிசி 2 போடுங்க. இதுதான் அளவு. உங்களுக்கு அதுவுமே அதிகமாக தேவைன்னா இந்த அளவை கூட்டிக்கோங்க. அங்கே 2 போட்டுக்கிறேன். இதில் அரைப்படி உளுந்து போட்டுக்கோங்க. இப்போ பாட்டி வந்து இதை நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். நல்லா ஒரு 5 தடவை கழுவணும் ரேஷன் அரிசியை. இந்த தண்ணியெல்லாம் செடிக்கு தான் போகும். நான் செடிக்கு போகிற மாதிரி தான் எடுத்து விட்ருக்கேன். எதையுமே பாட்டி வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி சாப்பாடும் அப்படி தான். கொஞ்சம் ஏதாவது மீதி இருந்தால் என்ன பண்ணுங்கள், குப்பையில் போடாதீங்க. எல்லாருக்கும் அதான் நான் சொல்கிறது, குப்பையில் போடாதீங்க. எடுத்துக்கொண்டு வெளியே வச்சுட்டிங்கன்னா காக்கா, குருவி, புறாங்க நிறைய இருக்குது. பாவம் சாப்பாடு இல்லாமல் அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. கொண்டு வெளியில் வச்சுருங்க. உடனே குப்பையில் தூக்கி எதையும் போட்டுறாது. குப்பையில் போடுறது நல்லதில்லை, அது சும்மா வெட்டியாக தான் போகும். அதனால் வெளியில் கொண்டு வச்சுட்டிங்கன்னா எறும்பு கூட சாப்பிடும். அதனால் 4வது தடவை, இது 5வது தடவை கழுவிட்டேன், போதும். ரேஷன் அரிசி ஒரு 5 தடவை கழுவுனா தான் அதில் உள்ள அந்த கலரை கொஞ்சம் போகும். கலராக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா போகும். நல்லா கழுவணும் நம்ம. இந்த மாதிரி தண்ணி ஃபாஸ்ட்டாக போகுது பார்த்திங்களா. இப்போ என்ன பண்ணுவேன், நான் நைட்டில் பாட்டி நைட்டில் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் சோடா மாவும் அதில் போட்டு வச்சுருவேன். எப்போவுமே கொஞ்சம் பேக்கிங் சோடாவும் நம்ம இட்லிக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, இட்லிக்கு பலகாரத்துக்கு இதெல்லாம் போடுறோம் இல்லையா, அந்த சோடா மாவை ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு போயிடுவேன் பாட்டி. அதில் பூச்சி எதுவுமே வராது. போயிட்டோம்னா காலையில் வந்து பாத்திரம் விளக்கணும்னா தண்ணி அதில் எந்த பூச்சியும் இருக்காது. தண்ணியை திறந்து விட்டோம்னா அந்த தண்ணி உள்ளே வெளியே போயிடும். ரொம்ப நல்லாயிருக்கும், பூச்சியெல்லாம் உள்ளே வராது. டெய்லி நான் நைட்டில் அதான் செய்வேன். அதே மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க. பார்த்திங்கன்னா வெந்நி காய வச்சுருக்கேன், சுடுதண்ணி. இது வந்து கை பொறுக்கிற சூடில் இருந்தால் போதும், கொஞ்சம் அதிகமாக இருந்தால் போதும். கை இப்படி வச்சோம்னா தொட முடியாத அளவுக்கு இருக்கணும் சூடு. இந்த சூடு தண்ணி எடுத்து இப்போ நான் அரிசியில் ஊற்ற போகிறேன். ரொம்ப மள மள மளன்னு கொதிக்கக்கூடாது, கொதிக்காமல் தான் இருக்கணும். கொதிச்சிச்சின்னா நான் சரி வராது, ரொம்ப ஊறி போயிடும். அதனால் இந்த மாதிரி இந்த சூட்டில் தான் இருக்கணும். இப்போ கை வச்சோம்னா தொட முடியாத அளவுக்கு இருக்கணும். தண்ணி கொதிக்கக்கூடாது. இப்போ பாட்டி இந்த தண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கிறேன். இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறின அப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிடணும். இந்த தண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி சுடு தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, சலசலன்னு கொதிக்கக்கூடாது. லேசாக நம்ம கை பொறுக்கிற சூடு வந்தால் போதும். கை இப்படி வச்சோம்னா தொட முடியாத அளவுக்கு சூடு வந்தால் போதும். அதிகமான தண்ணி வைக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப நல்லா வரும் இட்லி, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி, ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி இதை உங்களுக்கு காமிக்கணும், சொல்லணும் சொல்லணும்னு இருப்பேன். என் பசங்க சொல்லுவாங்க, அம்மா வீடியோவில் போடுங்களாம்மா, இந்த மாதிரி நீங்கள் உடனடி இந்த மாதிரி மிக்சியில் அரைக்கிறது, கிரைண்டரில் அரைக்கிறதா நீங்கள் சொல்லியிருக்கீங்க, மிக்சியில் அரைப்பீங்க இல்லையா, அதையும் சொல்லுங்கள் அப்படின்னு பசங்க சொன்னாங்க. சரிம்மா காமிக்கிறேன் அப்படின்ட்டு இன்றைக்கி உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி உடனே கூட நீங்கள் இட்லி ஊற்றலாம். ஒன்றும் நல்லா வரும், நல்லா பொஸ்ஸுன்னு நல்லா வரும் இட்லி, பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி. அரிசி பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறிடுச்சு. 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரிசி ஊறினா தான் இட்லி நல்லா உப்பி வரும். நம்ம தோசையும் வந்து நல்லா மெதுவாக வரும், ரவுண்டாக நம்ம இழுக்க இழுக்க ரவுண்டாக வரும் தோசை. நம்ம அரிசி நல்லா ஊறினா தான் அதுக்கு. இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். சுடு தண்ணி ஊற்றி வைக்கும், நல்லா ஊறிடுச்சு. 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் அரைக்க போகிறேன் பாட்டி. ஓகேவா? இப்போ நல்லா ஊறிடுச்சு. பாட்டி மிக்சியில் போட்டு மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இது வந்து சாதம், பழைய சாதம்லாம் கிடையாது. பழைய சாதம் போட்டு அரைச்சிங்கன்னா மாவு ரொம்ப புளிச்சு பொங்கி கீழே கொட்டிடும். காலையில் தான் நம்ம இட்லி சுட போகிறோம். இது வந்து மதியானம் வடித்த சாதம். இந்த அரிசி போட்டிருக்கேன் பாருங்கள் மிக்சியில். இதில் போடும்போது ஒரு கைப்பிடி எடுத்து இந்த அரிசியில் போட்டு அரைக்கணும். பாட்டி அரைக்க போகிறேன். பாருங்கள், கிட்ட காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், மாவு எவ்வளோ நைஸாக வந்துருச்சு பாருங்கள். இட்லிக்கு கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி இட்லிக்கு எடுத்துக்கோங்க. கையில் நீங்கள் எடுத்து பார்த்தாவே தெரியும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சிடலாம். கொஞ்சம் நேரத்துலேயே அரைச்சிடலாம். பாருங்கள், பாட்டியெல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். 4 தடவை போட்டு எடுத்தேன் பாருங்கள். ஒரு படி புழுங்கலரிசி, அரை படி பச்சரிசி, கால் படி உளுந்து போட்டு சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சு 2 மணி நேரம் ஊறின பின்ன அரைச்சிருக்கேன் பாருங்கள். மிக்சிலேயே பாருங்கள் எவ்வளோ அரைச்சிட்டேன் பாட்டி. கிரைண்டர் தேவையில்லை. நீங்கள் சின்ன ஃபேமிலியாக இருந்தால் கொஞ்சமாக போட்டு அரைச்சிங்கன்னா டெய்லி அரைச்சிக்கலாம். 2 நாளைக்கு ஒரு தடவை கூட அரைச்சிக்கலாம். ஒரே நாளில் காலி ஆகாது மாவு, 2 நாள் ஆகும். நம்ம எப்படி தான் நம்ம மாவு அரைச்சாலும் 2 நாள் பயன்படுத்துவோம் அதை. இதே மாதிரி அரைச்சி நீங்களும் பயன்படுத்தணும். காலைல நான் இட்லியும் தோசையும் செய்யும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி அரைச்சிருக்கிறேன் பாருங்கள். இது எப்படியும் 1.5 கிலோ மாவு இருக்கும். அப்படியே நான் அளவு உங்களுக்கு சொல்லணுன்னா 2 புழுங்கல் அரிசி, 2 கிளாஸ்னால் 1 கிளாஸ் பச்சரிசி, அரை டம்ளர் உளுந்து. சுடுதண்ணி ஊற்றி நீங்கள் ஊற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா சீக்கிரம் 2 மணி நேரம் ஊற வைங்க, சீக்கிரம் அரைச்சிடலாம். ஓகேவா? காலைல இட்லி செய்யும்போது பாட்டி காமிக்கிறேன். மாவு பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில், பெரிய ஒரு டப்பாவில் வச்சுட்டிங்கன்னா பொங்கி கீழே வடியாது, நல்லா பொங்கி வந்திருக்குது. பொங்கி வந்திருக்கிறத நான் எப்படி எடுக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது பொங்கி வந்திருக்கு இல்லையா, இது தேவையானது மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்க, உப்பு போடலை பாட்டி, உப்பு போட்டால் ரொம்ப புளிச்சு போயிடும். தேவையானது மட்டும் எடுத்துக்கிட்டு உப்பு போட்டுக்கோங்க. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க, நாளைக்கு செஞ்சுக்கலாம். நாளைக்கு நீங்கள் இட்லியோ தோசையோ சுடும்போது எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான மாவு மட்டும் எடுத்துக்கணும், போட்டு கலக்காதீங்க, அமுங்கி போயிடும். இப்படி எடுத்துக்கிறோம். இப்போ பாட்டி தேவையானது எடுத்துட்டேன். இது வந்து மூடி வச்சிடலாம். இது வேண்டாம், தேவையில்லை. இது ஃப்ரிட்ஜில் வச்சிட்றேன் பாட்டி. இப்போ எனக்கு தேவையான மாவு நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ இதில் உப்பு போட்டு கலக்கி பாட்டி இட்லி ஊற்றும் போது இட்லி எப்படி இருக்குது எப்படி வருதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்ச அப்புறம் தான் இட்லி ஊற்றி வைக்கணும். இப்போ ஊற்றி வச்சிட்றேன். பாட்டி தட்டிலலாம் நெய் தடவி வச்சுருக்கிறேன். இட்லி ஊற்றி வச்சிட்றேன். பாட்டி பாருங்கள், இட்லிக்கு வந்து கார சட்னி அரைக்க போகிறேன் இன்றைக்கி. ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை பூண்டு தொளிச்சு வச்சுருக்கிறேன். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வரமிளகா ஒரு 12 13 மிளகா வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தக்காளி பழம் ஒரு 4 தக்காளி பழம் மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வணக்கிட்டு சட்னி அரைக்க போகிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் சைஸில் சின்னதாக ஒரு கொஞ்சம் புளி போட்டுக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு வணக்கிடணும் நல்லா. எல்லாம் தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். எல்லாம் வதங்கிடுச்சு பாருங்கள். முதல்ல நல்லா வரமிளகாயை வதக்கிக்கோங்க. பாருங்க, பாட்டி சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி டேஸ்ட்டாக. பேரனுக்கு இட்லி வெந்துருச்சு, வெந்துக்கிட்டு இருக்குது. தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். பேரனுக்கு அதே மாவுலேயே தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இட்லி பாருங்கள் எப்படி பந்து மாதிரி வந்திருக்குது பாருங்கள். எடுக்கிறதுக்கும் நல்லா வரும். இந்த மாதிரி வெடிச்சிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சாதம் போட்டு கொஞ்சமாக தான் சாதம் போடணும். அதுக்குன்னு ரொம்ப பழைய சோறுலாம் போட்டுறாதீங்க. மதியானம் வடித்த சோறு தான் போடணும். அப்படி பழைய சோறு போடணும்னா நீங்கள் நைட்டு இட்லி சுட்டு சாப்பிட்றீங்கன்னா இருந்தால் பழைய சோறு போட்டுக்கோங்க. காலையிலனா அது பொங்கி மாவு கொட்டிடும். அதுக்கு நம்ம மதியானம் வடித்த சாதம் தான் போடணும். அது பாருங்க, இந்த மாதிரி வெடித்து வரும். இட்லி நல்லா பொசு பொசுன்னு வெந்து வரும். எடுத்துக்கிறவங்க எடுக்கிறதுக்கும் அழகாக வரும் பாருங்கள். ஒட்டாது, கீழே நல்லா வரும்.
இட்லி அப்படியே பொசு பொசுன்னு இருக்கும் பாருங்கள், பந்து மாதிரி இருக்கும் இட்லி. பேரன் தோசை கேட்டான் காலையில், சரின்னு அதே மாவுலேயே எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பயன்படுத்துங்க. இந்த சட்னி அரைக்கிறது முதற்கொண்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சட்னி எப்படி வதக்கணும்னு முதற்கொண்டு காமிச்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.